Episode நாற்பது. ராஜகுமாரனின் பிரச்சனை. விஜயநகர அரசின் இளம் ராஜகுமாரன் தனக்கு மன அமைதி கிடைக்கவில்லை என்று உணர்கிறார். அவர் எதிலும் திருப்தியாக மாட்டார். மன்னர் இந்த பிரச்சனையை தெனாலிராமனிடம் எடுத்துக் கூறுகிறார். தெனாலி தனது நகைச்சுவை திறனையும் அறிவும் பயன்படுத்தி ராஜகுமாரனின் பிரச்சனைக்கு தீர்வு காண்கிறார். விஜயநகரத்தின் அரண்மனை மிகச் சிறப்பான கட்டிடக்கலை மற்றும் அழகான தோட்டங்களால் நிறைந்திருந்தது. ஆனால் அந்த அழகிய அரண்மனையின் உள் ஒருவரின் மனதில் மட்டும் இருள் நிலவியது, இளம் ராஜகுமாரனின் மனதில். அப்பா, எனக்கு எதுவும் சரியாகத் தெரியவில்லை. எல்லாம் வெறுப்பாக இருக்கிறது என்று குமாரன் மன்னரிடம் கூறினார். என்ன பிரச்சனை மகனே? நம் அரண்மனையில் உனக்கு தேவையான எல்லாம் உண்டு. ஆனாலும் ஏன் கவலைப்படுகிறாய் என்று மன்னர் கேட்டார். ஆனால் குமாரன் ஏதாவது சொல்லி விளக்க முடியாமல் சிரமப்பட்டார். இது அவரின் உள்ளார் குழப்பத்தை உணர்த்தியது. மன்னர் கவலையுடன் வழி நாட அமைச்சர்கள் பலர் ஆலோசனைகளை கூறினார்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் தெளிவு தெனாலிராமனிடமே கிடைக்கும் என்ற முடிவுக்கு மன்னர் வந்தார். தெனாலி அழைக்கப்பட்டார். பிரச்சனையின் விசாரணை. குமாரனின் மன அழுத்தத்திற்கு என்ன தீர்வு கொடுக்கலாம் என்று மன்னர் கேட்டார். தெனாலி சிரித்து, மன்னரே, முதலில் பிரச்சனையின் காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நான் இளவரசருடன் ஒரு நாளைச் செலவிட வேண்டும் என்றார். அடுத்த நாள் தெனாலி குமாரனுடன் நேரத்தை கழித்தார். அரண்மனையின் தோட்டங்கள், மலைப்பகுதிகள் மற்றும் பூங்காக்களை ஒவ்வொன்றாக பார்க்கும்போது தெனாலி குமாரனின் பேச்சுகளை கவனித்தார். இந்த பூந்தோட்டங்கள் எல்லாம் அழகாக இல்லை. எதுவும் எனக்கு புதுமையாக தெரியவில்லை என்று குமாரன் வருத்தப்பட்டார். தெனாலி கவனமாக மன்னரிடம் சொன்னார், இளவரசருக்கு உள்ளே ஒரு சோர்வு உணர்வு உள்ளது. அவருக்கு ஆர்வத்தை வளர்க்க வேண்டும். தீர்வு. தெனாலி ராமன் ஒரு தனித்திட்டத்தை வெளியிட்டார். குமாரனே, உங்கள் கவலை தீரும் வழி உங்களின் முயற்சியிலேயே உள்ளது. இன்று முதல் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய குழந்தையின் வாழ்க்கையை மாறச் செய்ய வேண்டும். அவர்களுக்கு புது உடை கொடுங்கள், அவர்களின் கண்ணில் மினுமினுக்கும் மகிழ்ச்சியை பாருங்கள். தெனாலி இளவரசரை சமூகத்துடன் இணைக்கும் பணிகளை தொடங்கச் செய்தார். குமாரன் சிறுவர்களுக்கு உதவ, விவசாயிகளை ஆதரிக்க, மலைப்பகுதிகளில் பயணிக்க ஆரம்பித்தார். அவருக்கு ஒவ்வொரு நாளும் புதுமை தோன்றியது. முடிவில் மன்னர் இளவரசரின் மாற்றத்தை கவனித்தார். தெனாலி, நீ உண்மையாக ராஜ்யத்தின் தூணாக உள்ளாய். உன் அறிவால் மகன் புத்துணர்ச்சி அடைந்தார் என்று கூறி நன்றியுடன் வெகுமதியளித்தார். தெனாலி சிரித்தார். மன அமைதி வெளியே கிடைக்காது மன்னரே. அது உள்ளே தான் ஆரம்பிக்க வேண்டும். அதற்கான வழியை ராஜகுமாரன் கண்டடைந்தார். முடிவு. இளவரசர் தன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் புதுமையாக அனுபவிக்கத் தொடங்கினார். அவரின் மன அமைதிக்காக தெனாலியின் அறிவும் மனித நேயமும் எடுத்துக்காட்டாக அமைந்தன.